ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஜூலை 27. பரமாத்மாவோ மகாத்மாவோ கூட எப்படிப்பட்டவராக ஆகவில்லை? சரீரமும் ஆத்மாவும் தூய்மையானதாக ஆகவில்லை. மனிதர்கள் எதை உற்சவமாக கொண்டாடுகிறார்கள்? குழந்தைகளின் நடைமுறை வாழ்க்கையின் விசேஷ தன்மையின் நினைவார்த்தத்தை. சங்கம யுகத்தில் நாம் ஊக்கம் உற்சாகத்துடன் இருப்பதை மனிதர்கள் எவ்வாறு கொண்டாடுகிறார்கள்? ஊக்கம் உற்சாகத்துடன் திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். சதா முகமலர்ச்சியுடன் இருப்பவர்களை எவ்வாறு கூறுகிறார்கள்? அதிர்ஷ்டசாலிகள் என்று. சேவையின் கூடவே எது தேவை? அதன் மூலம் என்ன கிடைக்கிறது? சுய முன்னேற்றம் தேவை. இதன் மூலம் சேவையின் வெற்றி சுலபமாக கிடைக்கிறது. தேக உணர்வு உடையவர்களுக்கும் ஆன்மீக உணர்வு உடையவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? தேக உணர்வு உடையவர்கள் அனைத்தையும் ஹோலி அன்று ஸ்தூலமாக எரிக்கிறார்கள். ஆன்மீக உணர்வுடையவர்கள் யோக அக்னியில் சம்ஸ்காரம் சுபாவத்தை பஸ்பம் செய்கிறார்கள். ஜெகதம்பாவின் ஸ்லோகன் கட்டளையிடுபவர் கட்டளைப்படி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? யாருக்கு சேவை செய்கிறீர்களோ அவர்களும் திருப்தியாகவும் சேவை செய்யும் நீங்களும் திருப்தியாக இருக்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.